வணக்கம். மின்னல் இருபத்தி நான்கு செய்திகளின் இன்றைய நாளிற்கான செய்தி தொகுப்பு. செய்தி ஆசிரியர் சபீனா சோமசுந்தரம். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் ஜீவராஜினி ஜீவராஜ். முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளையானை கைது செய்து விசாரித்தால் பல கொலைகளின் பின்னணி வெளிவரும் என சாணக்கியன் தெரிவித்துள்ளார். ஏ நைன் வீதியில் இடம்பெற்ற விபத்தில் இராணுவ வீரர் சம்பவ இடத்திலேயே பலி. ஆபாச புகைப்படங்களை சமூக ஊடகங்களில் பதிவேற்றும் நபர்கள் மீது போலீசாரின் விசேட நடவடிக்கை. ஆஸ்திரேலியாவில் கரையொதுங்கிய நூறிற்கும் மேற்பட்ட திமிங்கலங்கள். தொடர்வது விரிவான செய்திகள். பிள்ளையானை கைது செய்து விசாரித்தால் பல கொலைகளின் பின்னணி வெளிவரும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பாராளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற சபை ஒத்திவைப்பு வேளை இரண்டாம் நாள் விவாதத்தில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பிள்ளையானை கைது செய்து அவரிடம் விசாரணை நடாத்துங்கள். விசாரணை நடாத்தினால் இந்த சபையில் மூன்று நாட்களை நாம் வீணாக்க தேவையில்லை. இந்த ஒரு நபரை கைது செய்து விசாரணை நடாத்தினால் அனைத்து உண்மைகளையும் அறிந்து கொள்ள முடியும். இரண்டாயிரத்து ஐந்து முதல் இந்த சம்பவங்களுடன் அவர் தொடர்பு பட்டுள்ளார். அந்த தொடர்புகளை கண்டறிய முடியும். ஜனாதிபதி தேர்தல் குறித்து அஞ்ச வேண்டாம். அவர்களிடம் வெறும் ஐம்பதாயிரம் வாக்குகள் மாத்திரமே இருக்கின்றது. அதுவும் கடந்த முறை இருந்த ஐம்பதாயிரம் வாக்குகள் தற்போது இருபதாயிரமாக குறைந்திருக்கும். அதனால் இது குறித்து சர்வதேச விசாரணை ஒன்றை மேற்கொள்ளுமாறு நான் ஆணித்தரமாக கேட்டுக்கொள்கின்றேன் என தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் மேலும் தெரிவித்தார்.
හැබැයි ඊට අමතරව දෙමළ දෙමළ මාධ්‍යවේදියෝ ඝාතනයට ලක් වෙලා තියෙනවා. නඩේසන් කියලා මාධ්‍යවේදියෙක් ලක් වෙලා ඝාතනයට ලක් වෙලා තියෙනවා. තම්බයියා කියලා ප්‍රොෆෙසර් කෙනෙක් ඝාතනයට.
கிழக்கு மாகாண அரச உத்தியோகத்தர்களுக்கான புதிய கட்டடம் ஆளுநர் செந்தில் தொண்டமானால் திறந்து வைக்கப்பட்டுள்ளது.
கிழக்கு மாகாண அரச உத்தியோகத்தர்கள் அவர்களின் பணிகளை சரியாக முன்னெடுக்க தங்களுக்கு போதுமான இடவசதிகள் இல்லை எனவும் தங்களுக்கு தளபாட வசதிகளுடன் கூடிய கட்டிட தொகுதி பொருளாதார நெருக்கடியால் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் அக்கட்டிடத்தை நிர்மாணித்து தருமாறும் கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமானிடம் கோரிக்கை வைத்தனர். அக்கோரிக்கையின் பிரகாரம் ஆளுநர் செந்தில் தொண்டமானின் இருநூற்று நாற்பத்தி ஒரு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீட்டின் கீழ் இக்கட்டிடம் நிர்மாணிக்கப்பட்டு கிழக்கு மாகாண அரச உத்தியோகஸ்தர்கள் எவ்வித இன்னல்களும் இன்றி தங்களது கடமைகளை திறம்படச் செய்ய அனைத்து வசதிகளுடன் கூடிய கட்டிட தொகுதி ஆளுநரால் இன்று திருகோணமலையில் திறந்து வைக்கப்பட்டதுடன் அரச உத்தியோகஸ்தர்களின் பாவனைக்காக கையளிக்கப்பட்டது.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் மாங்குளம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட முறிகண்டி பகுதியில் இன்று காலை இடம்பெற்ற விபத்தில் இராணுவ வீரர் ஸ்தலத்திலேயே பலியாகியுள்ளதுடன் ஏழு பேர் காயமடைந்துள்ளனர்.
குறித்த சம்பவம் முறிகண்டி வசந்த நகர் சந்தியின் ஏ நைன் வீதியில் இன்று காலை ஆறு மணியளவில் இடம்பெற்றுள்ளது. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த பார ஊர்தியை அதே திசையில் பயணித்த இராணுவ கேப் வாகனம் முந்த முற்பட்டுள்ளது. இதன்போது குறித்த கேப் வாகனம் திடீரென இயங்காமல் நின்றதை அடுத்து எதிரே வந்த வாகனம் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளாகிவிடும் எனும் அச்சத்தில் விபத்தை தடுக்கும் நோக்குடன் சாரதி பார ஊர்தியை செலுத்த முற்பட்டுள்ளார். இதன்போது கேப் வாகனத்தில் பார ஊர்தி மோதியதில் அதில் பயணித்த இரண்டு இராணுவ வீரர்கள் வீதியில் விழுந்துள்ளனர். அதில் ஒருவர் மேல் பார ஊர்தி ஏறியதில் குறித்த இராணுவ வீரர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவரின் சடலம் கிளிநொச்சி வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் விசாரணைகளின் பின்னர் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மாங்குளம் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வவுனியா பிராந்திய கடவுச்சீட்டு காரியாலயம் முன்பாக நேற்று வியாழக்கிழமை காலை போலீசாரால் கஞ்சாவுடன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
மகாரம்பைக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞனே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரிடம் ஆயிரம் மில்லிகிராம் கஞ்சா மீட்கப்பட்டதாகவும் இவை விற்பனைக்காக வைத்திருந்தாரா அல்லது பாவனைக்காக வைத்திருந்தாரா போன்ற கோணத்தில் விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். கைது செய்யப்பட்ட நபரை வவுனியா நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்துவதற்குரிய நடவடிக்கையினை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
பதினெட்டு வயதிற்கு குறைந்த ஆண் மற்றும் பெண் பிள்ளைகளின் ஆபாச புகைப்படங்கள் மற்றும் காணொலி காட்சிகளை சமூக ஊடகங்கள் அல்லது இணையதளங்களில் பதிவேற்றுபவர்களை அடையாளம் காண்பதற்காக போலீசார் விசேட நடவடிக்கை ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
இந்த வருடத்தின் முதல் மூன்று மாதங்களில் சிறார்களுடன் தொடர்புடைய புகைப்படங்களை வெளியிட்ட பத்து சம்பவங்கள் பதிவாகின. இதன்படி கூகுள் மற்றும் ஏனைய நிறுவனங்களின் ஒத்துழைப்புடன் மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். கைதானவர்கள் இருபது வயதிற்கும் குறைவானவர்கள் என்றும் அவர்கள் பத்து வயதிற்கும் குறைவான பாடசாலை செல்லும் மாணவிகளின் ஆபாச புகைப்படங்கள் மற்றும் காணொளிகளை இணையதளங்களில் தரவேற்றியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டை பகுதியில் இளைஞனை கடத்தி சித்திரவதைக்கு உள்ளாக்கி படுகொலை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய குற்றச்சாட்டில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் ஒருவர் நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார்.
கடந்த மார்ச் மாதம் பதினோராம் திகதி காரைநகர் பகுதிக்கு மோட்டார் சைக்கிளில் சென்றுவிட்டு வீடு திரும்பிக் கொண்டிருந்த தம்பதியினரை பொன்னாலை பாலத்திற்கு அருகிலுள்ள கடற்படை முகாமிற்கு முன்பாக வைத்து வன்முறை கும்பல் கடத்திச் சென்று கணவனை சித்திரவதைக்கு உள்ளாக்கி படுகொலை செய்ததுடன் மனைவியை வீதியில் இறக்கிவிட்டு சென்றிருந்தனர்.
சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வந்த போலீசார் இதுவரையில் ஒன்பது பேரை சந்தேகத்தில் கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்திய நிலையில் நீதிமன்றால் அவர்கள் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர்களில் ஒருவர் காரைநகர் பகுதியில் தலைமறைவாகியிருந்த நிலையில் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவரை விசாரணைகளின் பின்னர் நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இ விசா பெற்றுக்கொள்ள குடிவரவு மற்றும் குடியகழ்வு திணைக்களத்தின் W W W dot immigration dot G O V dot L K என்ற உத்தியோகபூர்வ இணையதளத்தை மாத்திரமே பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
கடந்த பதினேழாம் திகதி முதல் புதிய விசா நடைமுறை அறிமுகம் செய்யப்பட்ட நிலையில் மோசடிகளை தவிர்க்கும் நோக்கில் இந்த அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் போலி இணையதளங்களின் மூலம் மக்களை ஏமாற்றி பணம் பறிக்கக்கூடிய அபாயம் காணப்படுவதாகவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
உலக சந்தையில் தங்கத்தின் விலையானது இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை சடுதியாக குறைவடைந்துள்ளது.
இன்றைய நிலவரத்தின்படி ஒரு அவுன்ஸ் தங்கத்தின் விலையானது ஆறு லட்சத்து தொன்னூற்று ஐயாயிரத்து நூற்று இருபது ரூபாவாக காணப்படுகின்றது. இருபத்தி நான்கு கேரட் தங்க பவுன் ஒன்று ஒரு லட்சத்து தொன்னூற்று ஆறாயிரத்து இருநூறு ரூபாவாகவும், இருபத்தி இரண்டு கேரட் தங்க பவுன் ஒன்று ஒரு லட்சத்து எழுபத்து ஒன்பதாயிரத்து எண்ணூற்று ஐம்பது ரூபாவாகவும், இருபத்தி ஒரு கேரட் தங்க பவுன் ஒன்று ஒரு லட்சத்து எழுபத்து ஓராயிரத்து அறுநூற்று ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது. எனினும் தங்க ஆபரணங்களின் விலை இந்த விலைகளில் இருந்து மாற்றமடையலாம் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
தொடர்வது வெளிநாட்டு செய்திகள். பாகிஸ்தானைச் சேர்ந்த ஆயிஷா ரசான் என்ற பத்தொன்பது வயது இளம்பெண்ணுக்கு சென்னையில் உள்ள மருத்துவமனையில் மூளைச்சாவு அடைந்த அறுபத்தொன்பது வயது இந்திய நோயாளியின் இதயம் சமீபத்தில் பொருத்தப்பட்டுள்ளது.
இவர் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு இதயம் பகுதியளவு செயலிழக்கும் நிலையில் இந்தியாவிற்கு வந்தார். அவரை பரிசோதனை செய்த வைத்தியர்கள் அவருக்கு முழுமையாக இதயத்தை மாற்ற முடிவு செய்தனர். அவருக்கு சென்னையைச் சேர்ந்த உதவும் அமைப்பு ஒன்றின் மூலம் முப்பத்து ஐந்து லட்சம் ரூபாய் பண உதவி வழங்கப்பட்டு இலவசமாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ள முடிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவருக்கு டெல்லியைச் சேர்ந்த மூளைச்சாவு அடைந்த அறுபத்து ஒன்பது வயதுடைய நபர் ஒருவரின் இதயம் பொருத்தப்பட்டது. சுமார் ஆறு மாதங்களுக்கு முன்னர் அவருக்கு வெற்றிகரமாக இதய மாற்று அறுவை சிகிச்சை நடந்து முடிந்தது. இவ்வளவு நாட்களாக அந்த பெண் தீவிரமான மருத்துவ கண்காணிப்பில் இருந்ததாக வைத்தியர்கள் தெரிவிக்கின்றனர்.
கிழக்கு ஆபிரிக்க நாடான தன்சானியாவில் ஏற்பட்ட காலநிலையினால் ஏற்பட்டுள்ள வெள்ளம் மற்றும் மண் சரிவு காரணமாக சுமார் நூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர்.
மேலும் இருநூற்று முப்பத்து ஆறு பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்தும் அங்கு பெய்து வரும் மழை காரணமாக ஐம்பத்தோராயிரம் குடும்பங்களைச் சேர்ந்த இரண்டு லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரண உதவிகளை துரிதப்படுத்துமாறு தன்சானிய பிரதமர் அந்த நாட்டு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
ஆஸ்திரேலியாவின் தென்மேற்கு பகுதியான டோபிஸ் இன்லெட்டில் இ நேற்று வியாழக்கிழமை காலை நூறிற்கும் மேற்பட்ட திமிங்கலங்கள் கரையொதுங்கியுள்ளன.
இவ்வாறு கரையொதுங்கிய திமிங்கலங்களை காப்பாற்றுவதற்கு கடல் உயிரியலாளர்கள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் தகவல் தெரிவிக்கின்றன. இதேவேளை கரையொதுங்கிய இருபத்தி ஆறு திமிங்கலங்கள் இதுவரையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏனைய திமிங்கலங்களை மீட்டு கடலில் விடும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அதிக வெப்பநிலை காரணமாக பிலிப்பைன்ஸில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக பிலிப்பைன்ஸ் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இம்மாத ஆரம்பத்தில் அங்கு வழமைக்கு மாறாக அதிக வெப்பநிலை நிலவியதாக அந்நாட்டின் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கமைய பிலிப்பைன்ஸின் பல்வேறு மாகாணங்களில் இயல்பை விட அதிக வெப்பநிலை நிலவி வருகின்றது. குறிப்பாக மத்திய பிலிப்பைன்ஸ், சோச்சிஸ் ஹசர்கன் மாகாணம் ஆகிய பகுதிகளில் நூற்று பத்து டிகிரி வரை வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக அந்நாட்டு செய்திகள் தெரிவிக்கின்றன. இதனால் பாடசாலைகளுக்கு விடுமுறை வழங்கப்பட்டு இணைய வழியில் வகுப்புகள் நடாத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் அதிக வெப்பநிலை காரணமாக பிலிப்பைன்ஸில் இந்த ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் ஆறு பேர் உயிரிழந்துள்ளதாக பிலிப்பைன்ஸ் சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் இன்றைய நாளிற்கான எமது செய்தி தொகுப்பு நிறைவடைகிறது. வார நாட்களில் மாலை ஆறு மணிக்கு எமது செய்திகளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை பார்வையிட W W dot Minnal twenty four dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். நன்றி.